எனக்கு ஊரு கொடுத்த தாய் தந்தருக்கு முதல் வணக்கம் என்னை சினிமாவிலும் அரசியலிலும் அறிமுகப்படுத்திய சொக்கன் அவர்களுக்கு என்னுடைய இரண்டாவது வணக்கம் இந்த வகையில் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மூன்றாவது வாக்கு என்னுடைய பேச்சுல நிறைய எடுத்துக்கிட்டேன் కొయ్య నడిచి రమణ తిరపడీ తమిళ సినీమీ అమి మలయాళం కన్నడ హిందీ ఆగి ఐదు మొడీ ఇరవతీ ముప్ప పడం నడిచే సీరియల్ నడిచారడం పడం నడిచే இதுக்கெல்லாம் காரணம் கேப்டன் இன்னைக்கு கூட ஜி தமிழ் நினைத்தாலே இணைக்கும் ஷூட்டிங் மதியத்துக்கு மேல பெர்மிஷன் வாங்கிட்டு நான் வந்தேன் எனக்கு சினிமாவிலும் அரசியலும் முழுவதை கொடுத்த தலைவர் கேப்டனை பத்தி நான் ரெண்டு விஷயத்துல நான் அவரோட பயணம் பண்ணிடுவேன் நீங்கெல்லாம் அரசியல்ல மட்டும்தான் அவரோட பயணம் பண்ணியிருக்கிறீங்க நான் சினிமாவிலும் அவரோட பயணம் பண்ணியிருக்கிறேன் அரசியலும் நான் அவரோட பயணம் பண்ணியிருக்கேன் மிகப்பெரிய ஒரு கொடுப்பினை எனக்கு அதே போல கேப்டன் அவர்கள் டைரக்ட் பண்ண விருதுகினி படத்துல நான் நடிச்சிருக்கிறேன் அவர் இன்னைக்கு அறிமுகப்படுத்தினார் அந்த படத்துல என்னை அவர் இயக்கியிருக்கிறார் மிகப்பெரிய விஷயம் சினிமாவில் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு இயக்குநர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் சுமார் நானூத்தி இருபது நடிகர்கள் டெக்னீஷியன் அறிமுகப்படுத்தியிருக்கிறார் கேப்டனை பத்தி சொல்லிட்டே போகலாம் அவருடைய மனித நேயத்தை பத்தி சொல்லணுமா அவர் கொடுக்கிற தன்மையை பத்தி சொல்லணுமா அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட ஒரு பத்திரிகை நிருபர் ஒரு கேள்வி கேட்டாரா நீங்க கொடுக்கிறத ஏன் விளம்பரப்படுத்துறீங்க நீங்க ஏன் கொடுக்கறத விளம்பரப்படுத்துறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாரா நான் கொடுத்தாலாவது பத்து பேரு உதவி பண்ணுவாங்க விளம்பரப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாராம் ஆனா கேப்டன் அவர்கள் செஞ்சத இதுவரைக்கும் சொல்லி காட்டினதே கிடையாது அதுக்கு உதாரணம் நிறைய விஷயம் அதே போல சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மரியாதை கொடுப்பார் சொல்லிக்கிட்டே போகலாம் ரொம்ப கிடைச்சு என் பையம்பிபிட்டு மெடிக்கல் காலேஜ்ல காலேஜ்ல படிக்க ரஷ்யாக்கு படிக்க போனேன் எம்பிபிஎஸ்

जाएं बोलो ना वो नागिप्पिया लोग का प्रगासन वाला वाहान आसारे ने दा दा ना ना न सुना अन्याय कहेते तो प्रबंधक देना भी नहीं पड़ा ये भाइयों मोलाने दी कोई नहीं दूँगा जाएं बोलूँगा नहीं कड़ी से फाटूँगा इतना ये गासन वाले परन्तु क्या परन्तु

போதுல்ல இன்னைக்கு நான் இப்ப சொல்றேன் இருநில இந்த மாதிரி ஒரு கூட்டம் எந்த தலைநகம் என்ற நெறிநீக்கம் அப்பொழுவசின்னு ஏன்னா சொல்றவங்க என்னோட பெஞ்சாசி மாவட்டம் ஆயும்தின ஒரு இடத்துல மாத்துனா எடுத்து அஞ்சு ஏக்கர் நிலம் கொடுத்துக்குறாரு நாங்க அந்த சொந்த மாவட்டத்திலே இப்போ எங்களுமே தெரியாது அடுத்த நாள் பேப்பரை பார்த்தா மதுரை ஏர்போர்ட் பக்கத்துல பெரிய ஆலம்பணம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நரிக்குறவர்களுக்கு இன்னைக்கு கேப்டன் அவர்கள் நம்ம எல்லாம் அவருடைய தொண்டன் அப்படிங்கிறது பொறுமைப்படணும் கருமப்படணும் எந்த நோக்கத்தை நினைத்து இந்த இயக்கத்தை ஆரம்பித்தார்களோ அந்த நோக்கத்தையும் அந்த லட்சியத்தையும் நாம் நாம் உயிரை நிறைவேற்ற வேண்டும் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் பேசணும் ஆசை எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை கழக நிர்வாகிகளுக்கு நன்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன் சினிமாவில் அரசியல் கிடையாது நான் வந்து அவர்கள் கதை வசனம் எழுதிய பொன் சிங்கம் அப்படிங்கிற ஒரு படமும் பொன்னர் சங்கர் அப்படிங்கிற ஒரு படத்திலையும் நடிச்சாங்க நடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து கேப்டன் கிட்ட வந்து அனுமதி கேட்டேன் கேப்டன் இந்த மாதிரி கலைஞர் கதை வசனத்துல என்னை கூப்பிடுறாங்க நான் நடிக்க போலமா அப்படின்னு அப்ப அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அவருடைய கதை வசனத்துல நடிக்கிறதுக்கு அவன் நாயா பேய அலையலாம் நடிக்கலாமான்னு கேட்கறிய நடி வேற

வரும்போது ஒரு வயசான அம்மா வெளியில இருந்து அழுதுட்டு இருந்தது அந்த போட்டோவை அப்படியே தொட்டு பார்த்துட்டு அழுதுட்டு இருந்தது நான் கேட்டேன் அந்த அம்மா கிட்ட அம்மா எந்த ஒரு நீங்க அப்படின்னு நான் விழுப்புரம் பக்கத்துலயா என் வீட்டுல நான் பையன் சொல்லாம வந்துட்டேன் அப்படின்னு ஒன்னு ஏன்மா தனியா வந்தீங்க இவரை பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன் அப்புறம் அவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி ஏழுல எங்க ஊருக்கு வந்தாங்க எங்க ஊருக்கு வரும்போது கூட்டம் பயங்கரமா இருந்துச்சு என்னை நெருக்கி தள்ளிட்டு இருந்தாங்க ஒரு கார் வந்துச்சு அந்த கார் கண்ணாடி கதவை இப்படி இறங்கிச்சு அப்ப பார்த்தா இந்த ஐயா கதவை திறந்துட்டு வேகமா வந்து விலக்கி விட்டு தனியா கூட்டத்துல வராதமானு சொல்லிட்டு கையில சுருட்டி ஏதோ ஒண்ணு கொடுத்தாங்க அதுல ஆயிரம் ரூபாய் இருந்துச்சு பாருங்களா அதே மாதிரி அன்னைக்கு அந்த அண்ணா ஆட்சி பத்தில அந்த மேம்பாலத்துல இருந்து ஒரு வயசான அம்மா பூங்காவம் அப்படி முன்னோட தூக்கி அப்படி போடுறாங்க நடிக்கும் போது தான் உண்டான அனைத்து வாங்கி கொடுத்து அது மூலம் அந்த பணத்தையும் கொடுப்பாராம் அதே மாதிரி சீசோர் பாப்பா ஷூட்டிங் நடந்ததுன்னா மீன்களை வைக்கணும்னா அவங்களுக்கு எல்லா உபகரணங்களையும் வாங்கி கொடுத்து பணத்தை கொடுப்பார் கொடை வல்லல் மனிதனை மிக்கவர் கொடுக்கிறது யாருக்கும் தெரிய கூடாது நினைப்பவர் அதே போல பிறரை பத்தி இழவா பேச மாட்டார் நான் ஒரு தடவை மேடையில வந்து பேசினேன் இனி கூப்பிட்டு இந்த மாதிரி அரசியல் பேசு தனிப்பட்ட வாழ்க்கை வரலாறு பேசக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவார் இந்த மாதிரி ஒரு தலைவரை நாம் தலைவராக தேர்ந்தெடுக்கிறது அவருக்கு பெருமை கிடையாது தான் பெருமை நமது பெயரை கொடுத்துட்டு போயிருக்கார் தலைவர் கேப்டன் அவர்கள் இந்த பேரை நாம் காப்பாற்றணும் மேற்கொண்டு நாம் அந்நியார் அவர்களுக்கும் தம்பிக ரெண்டு பேருக்கும் நம்ம உச்ச உறுதுணையாக ஈர்க்கணும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைமை தலைவர் நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நிறைய இடத்துக்கு மனுஷன் அடுத்தபடியாக